அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அடியேன் பி பழனி ராமானுஜதாசன் காஞ்சிபுரத்திலிருந்து ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் யூடியூப் சேனலின் ஓராண்டு நிறைவு விழாவை யொட்டி என்னுடைய வாழ்த்துக்களை பரிபூர்ணமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பக்தி சேனலில் நிறைய ஆன்மீக அன்பர்கள் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதிலே பரமக்குடி மாரிதாசன் அவர்கள் நிறைய நடத்தியிருக்கிறார். பரம்பை மாதவன் அவர்களும் நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகளை ஆற்றியிருக்கிறார்கள். இதில் ஒரு ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். என்னவென்றால், இவர்கள் சொல்லுவதை அனைத்தும் லைக் செய்யாமல் இருக்கலாம், ஷேர் செய்யாமல் இருக்கலாம், அல்லது பாராட்டுதல் தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் இறைவனை நினைத்து கூறிய கருத்துக்கள் அனைத்தும் நிச்சயமாக அது ஒளி இந்த பிரபஞ்சத்தில் நாம் நாம் இருக்கும் இடமும் நம்மளை சூழ்ந்து நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய இடங்களிலும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் இது நிச்சயமாக சென்றடையும். எப்படி என்றால், அவர்கள் பேசிய அந்த ஆன்மீக சொற்பொழிவுகள் காற்றிலே நினைவு அலைகளாக மாற்றப்பட்டு அது ஆன்மீக கருத்து ஒருமித்த மக்களுக்கு சென்றடையும். அதை கேட்டவர்கள் மட்டுமல்லாமல் அந்த சப் அந்த நிகழ்ச்சியானது எங்கெல்லாம் ஒளிபரப்பானதோ, எங்கெல்லாம் கேட்டதோ அந்தந்த இடத்துல நிலைவடை அலை அலைகளாக அந்த காற்றில் இருந்து கொண்டிருக்கும். அது கருத்து ஆன்மீக கருத்துடையவர்களை சென்றடையும். அவருடைய மனதில் பாதிப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக் என்று சொல்வார்களே, அது சென்றடையும் என்று சொல்வார்கள். தன்னைத்தானே சென்றடைந்து விடும் என்று சொல்வார்கள். இது விஞ்ஞானபூர்வமாக சொல்லப்பட்ட கருத்து. ஆகையினால் ஷேர் செய்ய வேண்டும், லைக் செய்ய வேண்டும் என்று செய்யாமல் விட்டாலும் கூட இது இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் எல்லாம் நல்ல ஆழ்ந்த ஆன்மீக கருத்துக்கள் எல்லாம் நம் ஆன்மீக நண்பர்களுக்கு நிச்சயமாக சென்றடையும். இந்த நினைவலைகளை வைத்துதான் காவல்துறைகள் கூட சில நேரங்களிலே சில வழிமுறைகளை கையாண்டு குற்றவாளிகளை கண்டுபிடிப்பார்கள், நல்ல நிகழ்ச்சிகளையும் கண்டுபிடிப்பார்கள். அவர்கள் இதை பயன்படுத்தி தான் மிருகங்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த நினைவலையை ஏற் சுமந்து செல்லக்கூடிய மிருகங்களை வைத்து சில நிகழ்ச்சிகளை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். ஆக நிச்சயமாக இந்த ஆன்மீக சொற்பொழிவுகள் நம்முடைய ஆன்மீக அன்பர்களை நல்ல வழிக்கு அழைத்து சென்றிருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சில நேரம் கேட்க முடியாதவர்கள் கூட பக்தி சேனலிலே யூடியூப்பில் திரும்பவும் ரிப்பீட் செய்து கேட்டிருக்கிறார்கள், பயனடைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பயணத்தை இந்த ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனல் எடுத்ததற்கு மிகவும் பாராட்டுகிறோம். இதை மென்மேலும் நடத்தி ஆன்மீக அன்பர்களுக்கு நல்ல பல கருத்துக்களை மென்மேலும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அடியேன் இந்த பாராட்டு சிற்றுரை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மாலடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய வணக்காரம், பணிவான வணக்கங்கள். வான்மறை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய குறளிலே பொருட்பாலிலே அரசியல் என்ற அதிகாரத்திலே அறுபதாவது அதிகாரமாகிய ஊக்கம் உடைமை என்பதை இன்று நாம் காண இருக்கிறோம்.
உடையவர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. ஊக்கம் உடையமே உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்புக்கு உரியதாகும். ஊக்கம் இல்லாதவர் எதை பெற்றிருந்தாலும் உடையவர் அல்ல. அதாவது உடையவர்னா ஒரு பொருள் வைத்திருக்கக்கூடியவர், ஒரு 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 தகுதியானவர்னா எது அர்த்தம்னா ஊக்கம் உடைமை, தளராத மனமுடைய அந்த ஊக்கம் ஊக்கம் உடையவர் தான் ஒரு உடைமைக்கு சொந்தக்காரர். அந்த ஊக்கம் உடைமை இல்லாவிட்டால் மற்றவையெல்லாம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை இல்லாது நீங்கிவிடும். ஊக்கம் உடைமையே ஒருவனது நிலையான செல்வம் ஆகும். மற்ற செல்வங்களெல்லாம் நிலைத்திருக்காமல் ஒரு காலத்தில் நீங்கியும் போய்விடும். ஆக்கம் இழந்ததேமென்றி அல்லவார் ஊக்கம் ஒருத்தம் கைத்துடையார். உறுதியான ஊக்கத்தையே நம்முடைய கைப்பொருளாக பெற்றவர்கள் தாம் செல்வம் இழந்த போதும் இழந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். ஆக்கம் அதர்வினையாய் சொல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. தளராத ஊக்கம் உடையவர்களிடத்திலே ஆக்கம் தானே அவர் இருக்கும் இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சென்று அவரிடம் நிலையாக சேர்ந்திருக்கும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நீர் பூக்களனது தண்டின் நீளமானது நீரின் ஆழத்தின் அளவிலிருந்து ஆகும். அதுபோலவே மக்களது உயர்வும் அவர்களுடைய ஊக்கத்தின் அளவினதே ஆகும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளம், மற்றது தன்னின்னும் தள்ளாமை நீத்து. உயர்ந்த நிலைகளை நிலை நிலைகளிலேயே நினைவில் எல்லோரும் நினைத்து வர வேண்டும். அந்த நிலை கைகூடாத போதும் அப்படி நினைப்பதை மட்டும் கைவிடவே கூடாது. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையமைத்து பட்டுப்பாடொன்றும் களிறு. தன் உடம்பில் தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் களிறு, அதாவது களிறுன யானை, தன் பெருமையை நிலைநிறுத்தும். அவ்வாறே ஊக்கம் உள்ளவர் அழிவிலும் தவற மாட்டார்கள், தளர மாட்டார்கள். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. யாம் வல்லன்மை உடையோம் என்னும் இருமாந்த நிலையை ஊக்கம் இல்லாதவர்கள் இவ்வுலகத்தில் ஒருபோதும் அடையவே மாட்டார்கள். பரியது கூர்ங்கோட்டத்தாயினும் யானை வெறுவும் புலிதா குறின். பெருத்த உடலும் கூர்மையான கொம்புகளும் இருந்தாலும் யானையானது மன ஊக்கமுள்ள புலி தன் மீது பாய்ந்தால் தான் அச்சம் கொள்ளும்.
உரம் ஒருவதற்கு உள்ள வெறுக்கை அஃதிலார்பாம் மங் மக்களாதலே வேறு. ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. அந்த ஊக்கம் ஆகிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவரே. இது அரசியலுங்கிறதுல குறிப்பாக தேவை. ஊக்கம்ங்கிறது என்னன்னு கேட்டால், அது இப்போ குறிப்பாக சொல்லணும்னா இப்போ உள்ள அரசியல் அதுக்கெல்லாம் நிறையவே இருக்குது. குறைந்த அளவு தான் ஓட்டு எடுத்திருப்பான். நன்றாகவே தெரியும் அவனுக்கு நாம் ஜெயிக்க மாட்டோம்னு. ஆனாலும் தான் ஆட்சியை பிடிப்பது மாதிரி பேசுவான், மக்கள்லாம் ஆதரவு இருக்கிற மாதிரி. அதான் ஊக்கம். அவ்வை சொன்னால் ஊக்கம் அது கைவிடேல்னா, எப்பொழுதுமே தளராத மனத்தோடு ஊக்கமுடையவனாக இருப்பவனுக்கு எல்லா செல்வங்களும் தானே வந்து சேரும். அதான் பின்னால் இன்னொரு பாட இன்னொரு குறளில் சொல்லும்போது முயற்சி திருவினையாக்கும்பர். தெய்வத்தால் ஆகாத எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்பர். அப்போ எந்த காரணத்தை முன்னிட்டும் தளர்வடையக்கூடாது. கடைசி வரை ஊக்கத்தோடு இருக்க வேண்டும். யானை பெரிய உருவம், ஆனால் அந்த யானையை சிறிய உருவமான புலி பாய்ந்து தாக்கும். இந்த யானையானது அவ்வளோ பெரிய பலம் பொருந்திய மிருகமாக இருந்தால் கூட புலி தாக்குதலில் சோர்ந்து விடும். அந்த ஆக்கம் ஊக்கம் இல்லாதவருக்கு எவ்வளவு பெரிய பலசாலியாக தோன்றினாலும் எவ்வளோ பெரிய உருவமாக தோன்றினாலும் அவர் மனதுக்குள்ள ஊக்கமும் விடாமுயற்சியும் இல்லாவிட்டால் அவர்கள் தோல்வி அடைவார்கள். இது அரசனுக்காக சொல்கிற நியதி. எந்த நிலையிலும் ஊக்கத்தை ஒரு அரசன் கைவிடக்கூடாது. அது அரசன் சொல்கிறது வந்து நாட்டின் தலைவன், குடும்பத் தலைவனுக்கும் அது பொருந்தும். எந்த நிலையிலும் ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவன் தளர்ந்து விடக்கூடாது. ஒரு சிறு கதை ஒன்று சொல்வார்கள். ஒருவனிடம் அஷ்டலட்சுமியும் குடியிருந்தாலும் இவனுக்கு அந்த நேரம் போதாத நேரம். அப்போ ஒவ்வொரு லட்சுமியாக விடை பெற்றார்களாம். முதல்ல சந்தான லட்சுமி, சௌபாகிய லட்சுமி, இப்படி ஒவ்வொரு லட்சுமியாக போனார்களாம். உன்ட்ட சொல்லிக்கொண்டு போனார், எனக்கு நான் உன்னோட, ஏன்னா செல்வம்ங்கிறது கொஞ்ச நாள் தானே இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். குறிப்பிட்ட காலம் முடிஞ்ச உடனே அந்த செல்வம் போயிடுமா. ஒவ்வொரு லட்சுமியாக அஷ்டலட்சுமியில் ஒவ்வொரு லட்சுமியாக சொல்லிட்டு போகிறான், என்னுடைய நேரம் முடிஞ்சிருச்சுப்பா, உன்னிடம் நான் இவ்வளோ நாள் இருந்தாச்சு, இனிமேல் நான் இருக்க மாட்டேன்னு போனாலாம். சரி போன்னு வழி அனுப்பிட்டான். ஏழு லட்சுமிகளும் போனார்கள், விட்டானாம். எட்டாவதாக தைரிய லட்சுமி போகிறேன்னாலாம். நீ யாருமானா? நான் தைரிய லட்சுமினாலாம். அவருடைய காலை பிடிச்சிட்டானாம். எல்லா ஏழு லட்சுமி போய்விட்டார்கள், ஆகவே நீ போகாத, நீ என்னிடம்தான் இருக்க வேண்டும், உன்னை நான் விட மாட்டேன்னாலாம். என்னப்பா இப்படி சொல்கிற? இல்லை, மற்ற லட்சுமியெல்லாம் போனதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ மாத்திரம் என்னோடு இருக்க வேண்டும்னாலாம். சரின்னு இந்த தைரிய லட்சுமி சரிப்பா உன்னோட வேண்டுகோளை ஏற்றேன், நான் உன்னோட இருக்கேன்னாலாம். இந்த ஏழு லட்சுமி திரும்பி வந்துட்டாளாம். ஏன்னு கேட்டானா, இந்த தைரியலட்சுமி எங்கே இருக்கிறாளோ அந்த இடத்துல நாங்கள்லாம் இருப்போன்ட்டான். அதனால அதுதான் வள்ளுவன் இந்த இடத்துல குறிப்பாக சொல்கிறார். இந்த ஊக்கம் இருப்பவர்களுக்கு எந்த காரியத்தையும் சோர்வு ஏற்படாது, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். அது இந்த காலத்துக்கும் பொருந்துதா இல்லையா? எத்தனையோ அரசியல்வாதிகள் குறைந்த அளவு ஓட்டு தான் எடுப்பான், ஆனாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணி கொண்டிருப்பான். ராமாயணத்தில் இருக்கு இது இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ராமனே மனிதனாக பிறந்த உடனே சில இடங்களை தளர்வடைந்துடலாம். லக்ஷ்மணன் இறந்த உடனே தளர்வடைந்துடுறான். அப்பொழுது அவனுக்கு ஊக்கம் கொடுத்து அவனை ஊக்கப்படுத்தியது யாருன்னு கேட்டால் விபீஷணன், ஜாம்பவான் மற்றவர்களெல்லாம் ஊக்கப்படுத்தி லக்ஷ்மணனுக்கு சஞ்சீவி பருவத்தை கொண்டு வந்து ஆஞ்சநேயர் உயிர் கொடுக்குறார். பல்வேறு இடங்களில் ஊக்கம் என்பது நம்முடைய புராணங்களிலும் சொல் சொல்லப்படுகிறது. அந்த காலத்து மன்னர்கள் ஊக்கத்தோடு போர் புரிஞ்சிருக்கார்கள். பல நேரங்களில் தன்னுடைய க இறுதி மூச்சு இருக்கும் வரை நாம் தோல்வி அடைந்தவன் ஒற்றுக்கொள்ள முடியாது. மகாபாரதத்தில் ஒரு அருமையான காட்சி. அபிமன்யு தனக்கு தெரியாது, அதான் சக்கர வியூகத்தில் போயிட்டா வெளியே வராதுன்னு தெரியாது. ஆனாலும் கூட தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டுவதற்காக அவன் ஊக்கத்தோடு போரிட்டு அந்த கௌரவ படையவே சிதறடிப்பான். அந்த ஊக்கமுடையவர்களுக்கு, அந்த ஊக்கம்ங்கிறதுக்கு ரெண்டு மூன்று வகையாக பொருள் சொல்லலாம். சோர்வின்மை, விடாமுயற்சி, தளர்ச்சி அடை தளர்ச்சி அடையாமை, இதெல்லாம் அந்த ஊக்கம்ங்கிறதற்குள்ளே வரும். இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, try and try again you will succeed at last. முயற்சி செய்து கொண்டே இரு, வெற்றி ஒரு காலத்தில் உன்னை தழுவும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும். இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால் ஒரு ஊக்கத்தினுடைய கூறு. இதெல்லாம் அவ்வை பிராட்டி ஒரே வரியில் சொன்னால், ஊக்கம் அது கைவிடேல், ஊக்கத்தை கைவிடாதீர்கள், எந்த நிலையிலும் தளர்வடையாதீர்கள். இதுக்கு ஆன்மீக வழியில் என்ன சொல்லணும்னா, அந்த ஊக்கம்ங்கிறதுக்கு என்னன்னு கேட்டால், ஆன்மீகத்தில் இதுக்கு ஒரு ஊக்கத்துக்கு ஒரு தனி டெஃபினேஷன் உண்டு. அது என்னடா, இறை நம்பிக்கை நம்மை ஊக்கப்படுத்தும். இறைவன் நம்மோடு இருக்கிறான், நம்முடைய செயல்களுக்கு இறைவன் துணை நிற்பான்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா நமக்கு ஊக்கமும் தளர்வின்மையும் விடாமுயற்சியும் தானாக வரும். அது நம்மாலான அதிகபட்ச முயற்சியை செய்துவிட்டு பலனை இறைவனிடம் ஒப்படைத்தல். அது கடைசி நிமிடம் வரை நம்முடைய முயற்சியை கைவிடக்கூடாது. நாம் தொடர்ந்து செயல்பட வேண்டும். ஒரு இலக்கை குறித்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி நாம் நடைபோட வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்தில் விளக்குகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே. இறைவா நீதாராய் பரகேலுரம்பாவாய். இன்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அமும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலுவாய் சங்கத் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம் பாபா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.